அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகார கோவில்களும் இதோ உங்களுக்காக. அதாவது கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்தால் அவங்க ரிஷபராசியில தான் பிறந்திருப்பாங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் கடைசியாக கிடைக்கிறது பெரிய புண்ணியம். ஏன்னா அந்த கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் வந்து ரிஷபராசியில் முடிகிற இடம். அடுத்த ராசி தொடங்குறதுக்கு முன்னாடி ரிஷபராசியில தான் அது நிற்கும். இந்த இடத்துல தான் ரிஷபத்துக்கு நாலு கால் என்பது போல் பசுமாட்டுக்கு நாலு கால் இருக்கிற மாதிரி நாலாவது கால் கார்த்திகை நட்சத்திரத்தில் அது கரெக்டாக போய் நாலாம் பாதத்தில் ரிஷபத்தில் போய் நிற்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க, நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில் நிறைய ஆரம்ப காலத்தில் சின்ன வயசில் இவங்க பிறந்தோடனே தாய் தகப்பன் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த குழந்தை பிறக்கும்போது அப்பா அம்மா வறுமையாக இருப்பாங்க. அந்த வறுமையெல்லாம் இந்த குழந்தை தலையெடுக்க எடுக்கத்தான் அப்பாவோட அப்பா அம்மாவோட வறுமையெல்லாம் கிளியர் ஆகும். ஆனால் கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பிறந்தோடனே இவங்க ஒரு சொத்து வாங்குவாங்க. பிறந்தோடனே ஒரு சொத்து வாங்குவாங்க. ஏதோ பழைய வீடை ஆல்ட்ரு பண்ணுவாங்க. உறவு முறைகளை கூப்பிட்டு விசேஷங்கள் பண்ணுவாங்க. நாலு பேர்த்துக்கு முன்னாடி இந்த குடும்பத்துக்குள்ளே நிறைய மன மகிழ்ச்சியோட நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்போது இந்த கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு தெய்வ அனுகூலம் நிறையா இருக்கும். இந்த தெய்வ அனுகூலம் எதனால் இருக்குன்னா, அவங்க ரிஷப வாகனத்துக்கு சொந்தமாக இருக்கிறனால இவங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் பூரா இதுக்குள்ளே வந்துடும். அப்போ கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்து ரிஷப ராசியில் இருந்தாங்கன்னா அவங்க பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடம். இந்த கார்த்திகை அப்படித்தான் கொண்டு போகும். எங்கேயாவது ஒரு பக்கம் அவங்க பிறந்திருப்பாங்க, படிக்கிற காலம் வரைக்கும் கொஞ்சம் காலம் இருப்பாங்க, வளர்ந்தது ஒரு இடமா இருக்கும், கடைசியாக தொழில் செஞ்சு இப்போ குடும்பத்தோடு இருக்கிறது வேறு இடமா இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் உடைச்சி வரும்போது அந்த நாலு நாலு நட்சத்திரம் உடையுது. இந்த நாலாவது நட்சத்திரம் உடையும் போது நாலு திசையும் சந்திச்சுட்டு தான் ஒரு இடத்துல உட்காருவாங்க. இதை கார்த்திகை நட்சத்திரக்காரருடைய குணாதிசயங்கள். அவங்க எப்பவுமே பாருங்கள், கொஞ்சம் கோபம் அதிகம்தான், ஆனால் நேர்மை ரொம்ப ஜாஸ்தி. கோபமும் அதிகம், நேர்மையும் அதிகம். அந்த நேர்மை அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காக கோபம் வரும். அந்த கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அடிக்கிற கை தான் அணைக்குங்கிற மாதிரி அவங்க எல்லாத்துக்குமே நிறைய பேர்த்துக்கு புத்தி சொல்லுவாங்க.
இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கிறனால எல்லா விஷயத்திலையுமே அவங்களோட வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக போகும். அவங்க கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கையில் வளர்ச்சியாக இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இந்த கார்த்திகை நட்சத்திரம் என்பது என்னென்னா சூரியன் திசையில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க. இந்த சூரியன் திசையில் பிறந்து அதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆகும். அப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் அவங்க லைஃப் வாழவே முடியாது. இவங்க செய்கிற தொழிலை தெய்வமாக மதிப்பாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறது உண்மை. அவங்க இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருப்பாங்க. நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க, கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருப்பாங்க. எதையும் துணிஞ்சு செய்வாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பெரிய ஒரு மாறுதல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க வாழ்க்கையில் பாருங்கள், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு புத்தகம் எழுதணும், புத்தகம் படிக்கணும், ஒரு ஆராய்ச்சி பண்ணணும், ஏதாவது நாலு பேர்த்துக்கு நல்ல விஷயத்தை படித்து அது உலகத்துக்கு ஏதாவது கொடுக்கணும், இப்படி எதையாவது ஒன்றை சொல்லி அவங்க ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அந்த தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எப்போ வீடு கட்டுவோம், எப்போ வண்டி வாகனம் வாங்குவோம், எப்போ நம்ம தொழில் செய்வோம், நம்ம லைஃப்பை நம்ம எப்போ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவோம், அடுத்த லெவலுக்கு போகிறக்கு என்ன வழிகள், இது எல்லாம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பூரா கொண்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி இவங்க தூங்கவே மாட்டாங்க. ஏன்னா மேசத்துக்கு ரிஷபம் வந்து ரெண்டாவது வீடு, ரெண்டாவது வீடுனா கண், இந்த கண்ணு தூங்காது. இந்த தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்க வாழ்க்கையில். அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு என்ன வழிகளோ அதை அடைய வரைக்கும் இவங்களோட மனசு தூங்காது. பார்த்தா கண்ணு தூங்கும், ஆனால் உள்ள மனசு தூங்காது. அவங்க பாருங்கள், தூங்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நல்லா தூங்குனீங்கனாலும் கேளுங்க, கண்ணை மூடி படுத்துனுங்க, ஆனால் மனசுக்குள்ளே எத்தனையோ குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்படியெல்லாம் இந்த கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போது இந்த ஜாதகத்திலேருந்து விதி விலக்கு எப்படி சொல்லுது? எப்போவுமே இவங்க ஜாதகத்தை சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அடிக்கடி அவங்க குலதெய்வம் கோயிலில் போய் பௌர்ணமி அன்னைக்கு சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரணும். அவங்க முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை அடிக்கடி வாங்கிக்கணும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது அவங்களோட நெகட்டிவ் எல்லாம் வெளியில் போய் உடம்புக்குள்ளே அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உடம்புக்குள்ளே வரும். இதெல்லாம் தான் வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நிறைய கோவில்களுக்கு போவாங்க, தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் கடைப்பிடிப்பாங்க. அதுக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறக்குண்டான யோகத்தை ஃபுல்லாக ஏற்படுத்துவாங்க. அப்போ இந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் தானே இவ்வளவு இவரை நடத்துது. அப்போ கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க எப்போவுமே கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு அவங்க விரதம் பிடிக்கணும். என்ன விரதம் பிடிக்கணும்? அவங்க சாப்பிட்றது சாப்பிடலாம், பால், பழம், இளநீ, கனி வகைகள் இதெல்லாமே சாப்பிட்லாம். முருகனுக்காக ஒரு நேரமாவது மாதத்துலேயோ வருஷத்துலேயோ அவங்க விரதம் எடுத்து அவங்க வாழ்க்கையை பயணம் பண்ணாங்கன்னா எந்த தடை இல்லாமல் அவங்க வாழ்க்கை வளரும்.
குடும்பத்துக்குள்ளே பாருங்கள், எல்லாத்தையும் அனுசரிச்சே போவாங்க. எல்லா தெய்வ சக்தியும் ஒன்றா இருக்கிறனால குடும்பத்தில் வந்து அவங்க எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க. அந்த பிடிச்ச மாதிரி நடந்து தான் அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். அரவணைச்சு போகக்கூடிய பக்குவ நிலை அவங்களுக்கு இருக்கும். கோபம் அதிகமாக இருக்கும். ஆனால் கோபம் வந்தால் தாங்காது. ஆனால் போனதுக்கப்புறம் யோசிப்பாங்க, நம்ம அவங்கள பேசி போட்டோமல்ல, அவங்கள திட்டி போட்டோமல்ல, நாளைக்கு நம்ம கூப்பிட்டு சாரி கேட்டுக்குவோம். இப்படியெல்லாம் அவங்க சொல்கிற விஷயங்களெல்லாம், அந்த விஷயங்களெல்லாம் இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஏறு குணம் இறங்கு குணம். ஏறு குணம் ஒரு பக்கம் உச்சம், ஒரு பக்கம் சமநிலை. அதனால் ஏறு குணம் இறங்கு குணம் எல்லாம் பேசிடுவாங்க. அப்புறம் மறுபடியும் பக்கம் வந்துடுவாங்க, வந்து சாரி. இது ஏன் கேட்பாங்க அப்படின்னா, அது எல்லாமே அந்த காலத்தில் அவங்கள இவங்களே சரிப்படுத்திடுவாங்க. இவங்களே கோவப்பட்டுட்டு இவங்களே சரிப்படுத்திடுவாங்க. இந்த நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் மட்டும்தான். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஏறு குணம் ப்ளஸ் இறங்கு குணம். எந்த அளவுக்கு கோபம் வருதோ அந்த அளவுக்கு குணங்களும் அவங்ககிட்ட இருக்கும். பாசத்தில் அவங்கள மீறின முடியவே முடியாது. ஏன்னா முருகர் வந்து அப்பா அம்மா மேலே அனாதி அவ் அவ்வளவு அதிகமான பாசத்தை வச்சிருந்தார். அது வெறுத்ததுனால தான் அவர் இந்த உலகத்தை சுற்றி பார்த்துட்டு போய் அந்த கோபம் இன்றைக்கி வரைக்கும் அவருக்கு தீரலை. அப்போ பாசம் வச்சு எவ்வளவு பாசம் வச்சுருந்துருப்பார் பாருங்கள். அப்பா அம்மா, ஏன்னா என்னை பெற்றது தாய் தந்தை, அதனால் தாய் தந்தை இல்லைன்னு இந்த உலகத்தை நான் சுற்றி பார்த்துருக்க முடியாதுன்னு அது ஒரு பக்கம் மனசுக்குள்ளே முருகருக்கே தெரியும். ஆனால் அதை முருகர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு கோபத்தை கடைசி வரைக்குமே கண்டினியூ பண்ணிட்டார். இன்றைக்கி வரைக்கும் அப்பா அம்மா கிட்ட வந்து அந்த டச் இல்லாமையே கொண்டு போயிட்டார். அதனால தான் சிவன் கோயில் தனியாக இருக்குது, முருகர் கோயில் தனியாக இருக்குது. அப்போ இதெல்லாம் எப்படி வந்தது? அது எல்லாமே ஆதி காலத்தில் அந்த குணங்களுக்கு தகுந்த மாதிரியே அந்த காலத்து தெய்வங்களுக்கும் நட்சத்திரங்களை பிரிச்சிருக்காங்க. தெய்வங்களும் நட்சத்திர குணாதிசையில் தான் அது வாழ்ந்திருக்குது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் மகான்கள், அப்புறம் அகோரிகள், அப்புறம் சித்தர்கள், அப்புறம் முனிவர்கள், அப்புறம் யோகிகள், அதுக்கப்புறம் மனிதர்கள். பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து அப்புறம் இவங்க நட்சத்திரத்தை இவங்க டச் எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தா அவங்க வாழ்க்கையில் எதையோ ஒன்று சாதிக்கிறதுக்கு தானே இந்த உலகத்தில் பிறந்திருப்பாங்க. எதையாவது ஒன்றை சாதிச்சு ஒரு பேரும் புகழை கொண்டு வந்து நான் தான் அப்படின்னு காமிக்கணுங்கிறக்காகத்தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம் கடைசி காலத்து வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. வேறு எதுக்காக ஓடுறாங்க சொல்லுங்கள்? அப்போ இதெல்லாம் தான் அந்த கார்த்திகை நட்சத்திரம். அப்போ கண்டிப்பாக இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்துக்கிறவங்க முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருக்கிறனால உங்களுக்கு ஒரு ஆதிகால பரிகார கோயில் கொடுக்குறேன். அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்துக்கு வரும். அதாவது விழுப்புரம் மாவட்டம் மயிலம்ங்கிற ஒரு ஊர் இருக்குது. மயிலம், இந்த கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சுப்பிரமணிய சுவாமி, அதுவும் முருகர் தான்.
சுப்பிரமணிய சுவாமி. இந்த கோவில் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் மயிலம் சுப்பிரமணிய சுவாமின்னு போடுங்க. கூகுளில் சர்ச் பண்ணோன்னுமே விழுப்புரம் மாவட்டத்தில் மயிலம் சுப்பிரமணிங்கிற முருகர் கோயில் வந்துடும், ரொம்ப ஃபேமஸ். அந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு விளக்கேற்றிட்டு ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் அந்த கோவிலில் உட்காந்தா சாமிகிட்டிருந்து ஒரு நல்ல ஒரு அமோனிஷமான ஒரு காற்றும் ஒரு அமோனிஷ பவரும் வரும். அதை உள்வாங்கும்போது தான் அந்த கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த யோகம். போகும்போது வெறுங்கையில் போகாதீங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் சாமி பாதத்துக்குள்ளே வச்சு பூஜை பண்ணி கொண்டு வாங்க. அது கருவறைக்குள்ளே ஒரு ஜாதகம் உள்ளே போயிட்டு வந்தாலே ஒரு தோஷ நிவர்த்தி ஆகுமா. இப்படியெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கும்னு சொல்லி இதெல்லாம் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் கொடுக்குறேன். இந்த புத்தகம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட ஏ ஃபோர் சைஸ் புத்தகம், பெரிய புத்தகம். அதெல்லாம் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் ஆன்லைன்லேயே கிடைக்கும். அதே போல் நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலில் நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது எல்லாமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.